வணக்கம் நண்பர்களே. துள்ளுவதோ இளமை படத்தில் நடித்த அபிநய் என்ற நடிகர் இன்று காலமாக இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். கல்லீரல் குறைபாடு காரணமாக அவர் நோய்வாய்ப்பட்டு இன்று காலமாக இருக்கிறார் அப்படின்றத பார்க்கின்றோம். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல, யூடியூப்ஸ்ல எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த kpy பாலா அவர்களை பற்றி, அந்த பையனை பற்றி சகட்டு மேனிக்கு தாறு மாறா எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது சொல்லி வச்ச மாதிரி, ஒரு அஜெண்டான்னு சொல்லுவோம், சொல்லி வச்ச மாதிரி திமுகவுடைய ஐடி விங்குன்னே சொல்லலாம். ஐடி விங்கில் ஏற்பாடு பண்ணி டோட்டலாக அவருடைய இமேஜை கொலாப்ஸ் பண்ணுறதுக்கு, டேமேஜ் பண்ணுற மாதிரி எல்லாம் அந்த திமுக ஆதரவாளர்கள், இந்த அரசியல் ஆதரவாளர்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, அவரை வசை பாடினாங்க. இந்த பையன் இவ்வளவு தூரம் செய்கிறாருன்னா, அந்த பையனை நான் உரிமையா சொல்றேன், சரிங்களா? அந்த பையன் இவ்வளவு தூரம் செய்கிறாருன்னா அவருக்கு பின்னணியில என்ன இருக்குது? ஸோ இவ்வளவு அவர் டொனேட் பண்ணியிருக்கிறாரு, இவ்வளவு உதவிகள் பண்ணியிருக்கிறாரு, அப்போ அவருக்கு அந்த அளவு வருமானம் வந்திருக்குதா? அதாவது எங்கேயுமே குறை கண்டுபிடிக்கல. இவர் இந்த தவறை செய்து இந்த உதவியை பண்ணியிருக்கிறார் அப்படின்லாம் எந்த ப்ரூஃபும் சொல்லலை. என்ன சொல்றாங்க, இவ்வளவு உதவி பண்ணியிருக்கிறார் என்றால் அவருக்கு அந்த அளவு வருமானம் வந்திருக்கிறதா? பெரிய இவங்க ஒரு இன்கம் டேக்ஸ் ஏஜென்ட் மாதிரி, இன்கம் டேக்ஸ் ஒரு ஆபீசர்ஸ் லெவல்ல இவங்க எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க, யூடியூபர்ஸ் எல்லாருமே. அப்பயே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அவங்க எல்லாத்தையும் நான் கண்டித்து, அப்படி ஒரு தவறு செய்திருந்தால் இன்கம் டேக்ஸ் பார்க்கும், இல்லை ஒரு விஜிலன்ஸுக்கு ஒரு வர அளவுக்கு அவர் எந்த அபிஷியலும் கிடையாது, இல்லை ஒரு பண பரிவர்த்தனைகளை பிழை இருந்ததுன்னா அமலாக்கத்துறை வரப்போது என்ன, இவங்க எல்லாரும் ஆளாளுக்கு அவர் kpy பாலாவை பற்றி தாறுமாறாக பேசிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு கண்டனத்தை அப்பயே தெரிவிச்சிருந்தோம், இப்பயும் அதே தான் தெரிவிக்கிறோம். அந்த பையன் பாருங்க, இந்த அபிநய் அந்த நடிகருக்கு எந்த நடிகரும் உதவி செய்யல. அதே படத்துல அவர் எந்த படத்துல அறிமுகமானாரோ அதே படத்துல கூட நடித்த தனுஷ் இன்னைக்கு எந்த லெவல்ல, ஒரு டாப் 5 லெவல்ல இருக்கிறார். அவரு கூட திரும்பி பார்க்கல, அவருக்கு எந்த உதவி செய்தாரா அப்படின்றதுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு பதிலும் இல்லை. ஏன்னா அவர் கல்லீரல் குறைபாடால ரொம்ப நாளா நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு. ஸோ நோய்வாய்ப்பட்டு அந்த வீடியோலாம் நம்ம பார்த்தோம். அரசாங்கத்துக்கிட்ட அவர் எதிர்பார்க்கிறேன், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக நான் பதிவு செய்திருக்கேன் அப்படின்லாம் அவர் பேசியிருந்தார். இப்ப நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு இந்த நோய்வாய்ப்பட்டிருக்கும் போதே இது பாலா அவர்கள் போய் உதவி செய்திருக்கிறார், பண உதவி செய்திருக்கிறார். அந்த வீடியோக்கெல்லாம் அப்ப வரல, இப்பதான் வெளியில வருது. அப்ப அவர் தெரிவிக்கல, இப்பதான் தெரிவிக்கிறார். அதாவது ஒரு விஷயம் நம்ம ஊர் சைடு சொல்லுவாங்க, இதாவது யாராவது வந்து ஒரு மன வருத்தத்துல இருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்கன்னா நன்மைக்கு போகாட்டினா கூட தீமைக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்மைக்கு போகாட்டினா கூட தீமைக்கு போய் நிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த பையன் பாருங்க, இன்றைக்கு அந்த அபிநய் அப்படின்ற அந்த நடிகர் இறந்து போனதுக்கு முன்னாடி போய் நிற்கிறார். அந்த சடங்குக்கு உண்டான செலவுகள் அனைத்தையும் அவர் பார்க்கிறார். அவங்க குடும்பத்துல வந்து அவர் வந்து முன்னாடி இருந்து ஒரு தோள் கொடுக்கிறாருன்னு பார்க்கிறோம். ஏற்கனவே அவர் உதவி செய்திருக்கிறார். எங்கே உதவி தேவைப்படுமோ அந்த இடத்தில் அவர் வந்து தானாகவே அவர் இருந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். kpy பாலா அந்த பையன் நான் வந்து உரிமையாக அன்பாக நான் சொல்றேன். அந்த பையனை என் வயசுல சின்ன பையன் தான் அவரு. உண்மையிலேயே நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய அவரை நம்ம வந்து ஒரு அன்பாக அவரை நம்ம வந்து தலை வணங்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த பையன் இறங்கி போய் செய்யறாருங்க. நான் அந்த மழை வெள்ளம் வந்திருக்கும் பொழுது அந்த பகுதிகளை பார்வையிடும் பொழுது அந்த மக்கள் சொன்ன தகவலை நான் பதிவு செய்கிறேன். உண்மையிலேயே அந்த பையன் வந்து கொண்டு வந்த பணம் காலி ஆயிடுச்சுன்னு சொன்னானே துடி துடிச்சு போயிட்டான். உடனே திரும்பவும் நான் போறேங்க, போயிட்டு நான் வந்து ஒரு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு 2 ஹவர்ஸ்ல திருப்பி வந்துட்டாரு. திரும்பவும் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து தேவையோ அவர் ஒரு முதல்ல ஒரு 1000 1000 2000 2000 அப்படியே கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த மக்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி அப்படி செய்யற பையனை நீங்க என்னெல்லாம் வசதி பண்ணீங்க? நானும் பார்த்தேன், நிறைய யூடியூப்ஸ்ல பார்த்தேன். கொஞ்சமாவது மனசாட்சி வச்சுட்டு பேசுங்க, புரியுதுங்களா? நீங்க அரசியல் பேசுறீங்க, அரசியலுக்காக நீங்க ஏதோ வந்து வீடியோக்கள்லாம் போடுறீங்க, அதெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க, ஓரமா வச்சுக்கோங்க. அந்த பையன் வந்து அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லலை, எம்எல்ஏ ஆகிறேன்னு சொல்லலை, எம்எல்ஏக்கு நான் நிக்கிறேன்னு சொல்லலை, எந்த அரசியல் கட்சியிலையும் போய் நான் சேர்றேன்னு சொல்லலை. நடிகராக நடிச்சுட்டு இருக்கிறாரு, சம்பாதிக்கிறாரு, சரிங்களா? அவர் உதவிகள் செய்கிறார். அரசியல்வாதியினுடைய அடிப்படையை பார்த்தீங்கன்னா உதவி செய்யணும், சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் தான். ஏன்னா சர்வீஸ் பண்றாங்க. அரசியல் வந்து ஒரு தொழில் கிடையாது. அரசியல் தொழிலா சொல்லுங்க? இன்றைக்கு அப்படி ஆக்கிட்டாங்க. அரசியலை வந்து ஒரு தொழில் மாதிரி இன்னைக்கு ஆக்கிட்டாங்க. ஆனா அரசியல் தொழில் இல்லை, அரசியல் என்பது தொழில் கிடையாது, சரிங்களா? நீங்க உங்களை மாதிரியே நீங்க நினைச்சிட்டு யாராவது ஒருத்தர் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்தா நாளைக்கு இவன் வந்து அரசியலுக்கு வந்துருவானா, பெரிய ஆள் ஆயிடுவானா? ஏன்னா உங்ககிட்ட வந்து நல்ல விஷயங்கள் இல்லை, நல்ல விஷயங்கள் நல்ல எண்ணங்கள் மனசுல இருந்து தானா வரணும், புரியுதுங்களா? அது சீர்தூக்கி பார்த்து செய்யக்கூடாது, கணக்குகள் போட்டு செய்யக்கூடாது, புரியுதுங்களா? அந்த பையனுடைய நான் பேச்சுக்களை நான் வீடியோ நான் கேட்டிருக்கிறேன். kpy பாலா அந்த பையன் சொல்லும் பொழுது என்ன சொல்றான், நான் ஒரு சின்ன கார் வச்சிருக்கிறேன், நான் ஒரு எனக்கு வாகனம்னு ஒன்று வேணும், அதுக்காக கார் சின்ன கார் வச்சிருக்கிறேன். நான் நினைத்திருந்தால் ஒரு BMW audio என்னால் வாங்க முடியும், ஆனால் எனக்கு அது தேவையில்லை. நான் எளிமையான வாழ்க்கையில் வாழ நான் விரும்புகின்றேன். இதுதான் அடிப்படை. நீங்கள் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தால் தேவைக்கு உங்களுக்கு எவ்வளவோ, நம்முடைய தேவைக்குத்தான் பணமே தவிர தேவையை மீறி பணம் தேவையில்லை என்பதனை அந்த kpy பாலா அந்த பையன் நன்றாக உணர்ந்திருக்கிறார். அதை மீறி கிடைக்கக்கூடிய பணத்தை அவர் உதவி செய்கிறார். உண்மையிலேயே அவருக்கு அன்பு மற்றும் வாழ்த்துக்கள். நிச்சயமாக யாராவது இனி அவரை பத்தி பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கோங்க, அது உங்களுக்கு தான் அசிங்கம் அவரை பற்றி பேசுனீங்கன்னா. ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு அந்த இந்த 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 ஃபியூனரலுக்கு நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க? ஒரு நடிகர்கள், புகழ்பெற்ற நடிகர்கள்லாம் எத்தனை பேர் அங்கே வந்திருக்கிறாங்க சொல்லுங்க. அப்போ ஒரு நடிகராக இருந்தால் அவன் வந்து மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைந்து அவன் புகழோடு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் போய் அட்டண்டன்ஸ் போடுவீங்க, கரெக்டுங்களா? இல்லை அவர் நடித்திருக்கிறார், அவர் ஒரு நடிகர் சங்கத்தில் மெம்பராக இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் போய் நிற்க மாட்டீங்க, அப்படிதானே? அப்ப அங்கேயே நீங்கள் வந்து பார்க்கறது உங்களுடைய அந்த ஆடம்பரம் இதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. அது ஒரு போலி அப்படின்றது உங்களுக்கு தெரியல. அது ஒரு போலியான ஒரு வாழ்க்கை அப்படின்றது உச்சபட்ச நடிகர்களுக்கே தெரியலை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். புரியுதுங்களா? ஏன்னா யதார்த்தம் சொடக்கு போற அந்த நேரத்துல வந்து உயிர் பிரிந்து விடும். அது யாருக்கு எப்போது பிரியும் என்று சொல்ல முடியாது. அதுதான் உண்மை, அதுதான் நிதர்சனம். புரியுதுங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த நடிகர் வந்து இறந்து போனதுக்கு யாருமே போகலை. ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் கன்சிடர் பண்ணி இன்னைக்கு பெரிய உச்சபட்ச நடிகர் எல்லாம் நீங்க போயிருக்கலாமே, நீங்க யாருமே நீங்க போகலை, எதுவுமே செய்யலை. ஸோ அந்த பையன் வந்து இன்னைக்கு போய் அவர் வந்து அந்த மரியாதையை செய்திருக்கிறார், அந்த செலவுகளை செய்திருக்கிறார். அவர் இருக்கும் பொழுதும் அவருக்கு தேவையான அந்த பண உதவியை செய்திருக்கிறார். இந்த kpy பாலா, நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய உதவிகளை செய்யுங்கள். இது மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். அவர்களும் அவர்களால் முடிந்த விஷயங்களை அக்கம் பக்கத்தில் யாருக்கு தேவை இருக்கிறதோ தன்னுடைய தேவையை மீறி அவர்கள் செய்வதற்கு அவர்களை ஊக்குவிக்கும் என்ற அளவில் நான் இதை பதிவு செய்கிறேன் இந்த வீடியோவை. யாராவது நீங்க அந்த மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா உங்க முகத்தை நீங்க கண்ணாடியில பார்த்துக்கோங்க, நீங்க அந்த மாதிரி இருக்கிறீங்களா அப்படின்னு. யாராவது நீங்க kpy பாலா பத்தி தப்பா பேசுனீங்கன்னா உங்க முகத்தை நீங்க கண்ணாடியில பார்த்துக்கோங்க. அதான் நான் சொல்ல விரும்புறேன். உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. அவர் தப்பு பண்ணியிருக்கிறாரு, அவர் ஏதாவது ஒரு குற்றம் சுமத்த குற்றவாளியாக இருக்கிறார் அப்படின்னா அதுக்கு சட்டம் இருக்குது, சரிங்களா? அது வந்து சட்டத்தின் பிடியில் அவர்களாம் அப்படிலாம் பண்ண மாதிரி தெரியல, சரிங்களா? அதனால அந்த மாதிரியான வீடியோக்கள் பதிவிட்டவர்கள் நீங்கள் உங்களை நீங்கள் உங்களுக்கு அவமானப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிதான் நான் சொல்ல முடியும். kpy பாலா தொடர்ந்து உங்களுடைய பணி சிறக்கட்டும். யாராவது ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா இந்த பையனை நம்ம நேரில் சந்திக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்குது நம்ம சொல்லலாம். வேற எந்த ஒரு நடிகர்களையோ நடிகைகளையோ இல்லை ஒரு பெரிய ஆளுமை மிக்கவர்களையோ பார்க்கணும் அப்படின்லாம் எனக்கு எந்த எண்ணமும் தோணலை. இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணக்கூடிய இந்த kpy பாலா இந்த பையனை வந்து நம்ம சந்திக்கணும், பார்த்து அவனுக்கு நம்ம ஒரு வாழ்த்து சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கிறது. பார்க்கலாம்.